அடுத்து பாத்தீங்கன்னா சகோதரர்களே, எதுக்கு எடுத்தாலும் பாகிஸ்தானுக்கு ஓடு, பாகிஸ்தானுக்கு ஓடு, பாகிஸ்தானுக்கு போங்க என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கின்றோம். ஏன் பாகிஸ்தானுக்கு ஓடு, பாகிஸ்தானுக்கு ஓடு என்று இவர்கள் சொல்வதற்கு காரணம் என்னன்னா, அது முஸ்லீம் நாடு, இது என்னமோ இந்து நாடு என்பது போன்று இவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்றால், இது பாகிஸ்தானுக்கு ஓடு என்று சொல்லக்கூடியதை நாம பார்க்கின்றோம். இந்தியா இந்து நாடா? இது மதச்சார்பற்ற நாடு. மதச்சார்பற்ற நாட்டில, இந்த இந்திய நாட்டில பிறந்து இந்த இந்திய நாட்டிற்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டு மன்னர்களாக இருக்கக்கூடிய முஸ்லிம்களை பார்த்து நீ எப்படி சொல்லலாம் பாகிஸ்தானுக்கு ஓடு என்று சொல்லி? பாகிஸ்தானுக்கு ஓட சொல்லி சொல்லக்கூடிய இந்த ஆரியர்கள் இருக்கின்றார்களே, நீ ஓடு முதல்ல. ஏன் நீ தான் கைபர் போலான் கணவாய் வழியாக வந்தவன், நீ ஓடு, வந்த வழியா ஓடு என்று சொல்லி நாங்க சொல்கின்றோம் உன்ன. ஏன் இந்த இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்தில் உனக்கு ஏதாவது பங்கு இருக்கின்றதா? இந்த RSS பயங்கரவாதிகளை பார்த்து கேட்கின்றோம், இந்த இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்களுடைய ஒரு 10 பேரை சொல்லு பார்ப்போம். இயக்கத்திலிருந்து பகிரங்க அறைகூவல் சவால் விடுகின்றோம், சொல்ல முடியுமா? எல்லா நாட்டை காட்டி கொடுத்தவர்களாகவும் வெள்ளையர்களுக்கு வேற மாதிரியான வேலை செய்தவர்களாகவும் தான் உங்களுடைய ஆட்கள் இருக்கின்ற நிலையில வாஜ்பாயை பத்தி தான் தெரியாதா? நான் காட்டி கொடுத்து அப்ரூவராகி ஆங்கிலேயரிடத்துல சரணாகதி அடைந்தவர் தானே வாஜ்பேயி, எங்களுக்கு தெரியாதா? அப்ப இப்படிப்பட்டவர்கள் சொல்கின்றார்கள், எங்களை பார்த்து பாகிஸ்தானுக்கு ஓடு, பாகிஸ்தானுக்கு ஓடு. நாங்க ஏன் பாகிஸ்தானுக்கு ஓட வேண்டும்? நாங்கள் இந்த நாட்டினுடைய மன்னர்கள், இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள், இன்னுயிரை ஈந்தவர்கள். எங்களுடைய சதவீதத்திற்கு அதிகமாக நாங்கள் இந்த நாட்டிற்காக தியாகம் செய்திருக்கின்றோம், படிப்பை விட்டிருக்கின்றோம், வேலையை விட்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட இந்த சமுதாயம் பின்தங்கிய நிலைக்கு காரணமே இந்த சுதந்திர போராட்டத்தில் எங்களுடைய அந்த மூதாதையர்கள் செய்த தியாகங்கள் தான். ஆங்கிலேயத்தை வெறுத்தோம், ஆங்கிலேயனை வெறுக்கிறதுக்காக ஆங்கிலேயன் என்னென்னலாம் செய்யறானோ அதையெல்லாம் ஹராம் என்று பத்வா கொடுத்தோம். பள்ளிவாசல்கள்ல ஜும்மாக்கள்ல இது போன்ற பிரச்சாரங்களை நாங்கள் செய்தோம். இப்படிப்பட்ட எங்களை பார்த்து பாகிஸ்தானுக்கு ஓடு நீ எப்படி சொல்லலாம், உனக்கு என்ன அந்த அருகதை இருக்கின்றது என்று சொல்லி இந்த காவி பயங்கரவாதி இடத்துல கேட்க விரும்புகின்றோம். முதல் விஷயம், பாகிஸ்தானை சொல்றீங்களே, எதுக்கு எடுத்தாலும் பாகிஸ்தானுக்கு போய் என்கின்றீர்களே, பாகிஸ்தான் ஒரு முஸ்லீம் நாடு என்று தன்னை அறிமுகப்படுத்தி இருந்தாலும், முஸ்லீம் நாடு என்று பிரகடனப்படுத்தி இருந்தாலும், பாகிஸ்தான்ல வாழக்கூடிய இந்துக்களுடைய நிலைமை பாதுகாப்பாக இருக்கின்றதா இல்லையா? மறுக்க முடியுமா? பாகிஸ்தான்ல அந்த டிசம்பர் 6 நீ பாபர் மசூதியை இடித்தாயே, காவி பயங்கரவாதிகள் எல்லாம் சேர்ந்து செஞ்சியே, அப்படிப்பட்ட நேரத்துல அங்கே ஒரு கோயில் இடிச்சு போட்டாங்க. அந்த கோயிலை கட்டி கொடுத்தார்களா இல்லையா பாகிஸ்தான்ல? ஆமாடா அப்படித்தான்டா இடிப்போம் என்று சொன்னார்களா? அதே மாதிரி 1500 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஹனுமான் கோயில் ஒன்று, அது அந்த போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கின்றது என்று சொல்லி அந்த மாவட்ட நிர்வாகம் முடிவெடுத்த பொழுது கோர்ட்டில் வந்து அதுக்கு தடை போட்டார்களா இல்லையா? அப்படி அவர்கள் மதச்சார்பின்மையை மதச்சார்புள்ள நாடு என்று சொன்ன நிலையிலும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்துக்களுக்கு மானியம் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள், கோயில்களுக்கு பாதுகாப்பை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள், இந்துக்கள் பாதுகாப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். மதம் மாற்றம் என்ற பேர்ல ஒரு பெண்மணி மதம் மாறிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சில ரெண்டு பெண்மணி வந்து மதம் மாற்றி விட்டார்கள் என்று சொன்னானே, அப்படி ஒரு கேஸை போட்டார்களே, அதை உச்ச நீதிமன்றம் நீதமாக விசாரித்தார்களா இல்லையா? விசாரித்து இவர்கள் வந்து தங்களுடைய விரும்பிய மதத்தை அவர்கள் பின்பற்றலாம், இவர்களை வந்து கட்டாயப்படுத்தி மதம் மாற்றதா சொல்லி குற்றச்சாட்டு வந்திருக்கின்றது, இவர்களை வந்து இவர்களுடைய பெற்றோர்களோட அனுப்பி விடுங்க, 10 நாள் கழிச்சு கொண்டு வந்து ஆஜர்படுத்தட்டும், அதுக்கப்புறம் அவர்கள் நாங்க இந்த மதத்துல தான் இருப்போம் என்று சொன்னால் அதுல அவர்கள் தொடரட்டும் என்று சொல்லி நீதமாக நடந்தது உச்ச நீதிமன்றம். இங்க மாதிரியா சொம்பு வச்சுக்கிட்டு தீர்ப்பு சொல்லுவானே, இடிச்சவனுக்கு 2 பங்கு இழந்தவனுக்கு 1 பங்கு என்று சொல்லி ஆலமரத்தடியில சொம்பு வச்சு தீர்ப்பு சொல்லக்கூடிய அளவுக்கு கேவலமான தீர்ப்புகளை வழங்கினார்களா இந்தியாவில் வழங்கின மாதிரி எங்கே உள்ளவர்கள்? அப்ப அவர்கள் நீதமாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இவன் எதுக்கு எடுத்தாலும் பாகிஸ்தானுக்கு போ, பாகிஸ்தானுக்கு போ என்று சொல்லக்கூடியது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான ஒரு வாதம் என்பதை நடுநிலையான இந்து சகோதரர்கள் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றார்கள். லிஸ்ட் எடுப்போமா? முஸ்லிம்கள் 90% மேல இருந்தும் நாங்க வந்து மதச்சார்பற்ற நாடு என்று சொல்லக்கூடிய முஸ்லிம் நாடுகள் எத்தனை?